Friends, welcome to Roni's Tales. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரேஷன் அரிசி தான். இந்த ரேஷன் அரிசி சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவு நார்மலாகவே இருக்கும். இதை நான் செய்கிற மெத்தேடில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சோறை பார்த்தீங்கன்னா கடை அரிசியோட சூப்பராக ஒரு மல்லிப்பூ கலரில் வெள்ளையாக இருக்கும். நான் என்ன செய்வேன்னா, அந்த அரிசியை ஊற வைக்காமல் அப்போவே நாலஞ்சு வாட்டி கழுகி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண் அதுலேயே அரிசியை போட்டு அப்படியே கொதிக்க வைப்பேன். தண்ணியை நல்லா கொதித்த அரிசியும் தண்ணியுமா நல்லா கொதித்ததும் ஃபஸ்ட்டு கொதி வந்தோடனே அதை ஃபில்டர் பண்ணி கீழே ஊற்றிடுவேன் அந்த தண்ணியை. அப்படி ஊற்றும்போது அதில் உள்ள அழுக்கு ஸ்மெல்லு கொஞ்சம் அதில் உள்ள கார்போஹைட்ரேட்லாம் கொஞ்சம் தண்ணியில் போயிடும். மறுபடி நல்ல தண்ணி ஊற்றி கொதித்த உடனேயே ஒரு ரெண்டு கொதியிலேயே சூப்பராக வந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வேகிறதுக்கு டைமே ஆகாது, சூப்பராக சீக்கிரமே வந்து கிடைக்கும். நம்ம மீன் குழம்பு செய்யறதுக்கு முன்னாடி இதை வடித்து எடுத்துக்கலாம். ரெண்டாவது ஒரு தடவை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு நம்ம நான் இன்றைக்கி சீலா மீன் குழம்பு தான் செஞ்சுருக்கேன். ஆஸ் யூஸ்வலாக அந்த கொஞ்சம் கறிவேப்பிலை, மிளகாய், கொத்தமல்லி, பூண்டு, சின்ன வெங்காயம், வெந்தயம், ஓமம் எல்லாமே போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு செஞ்சுருக்கேன். இந்த குழம்பும் அடிப்பொலியாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மழைக்கு இந்த ரேஷன் அரிசி சோறும் இந்த மீன் குழம்பும் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் உங்களுக்கு அந்த ரேஷன் அரிசி நீங்கள் இந்த மெத்தேடில் வடை வடி வடிகட்டுன்னு தான் உங்களுக்கு இதை இந்த வீடியோ கொடுக்குறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் இதே மாதிரி ரேஷன் அரிசி வாங்கிட்டு வந்தோன்னா ஒரு தடவை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடித்ததென்றால் அப்பப்போ செய்யுங்க. நானே அப்பப்போ மாற்றி மாற்றி அரிசி செய்வேன். மாப்பிள்ளை சம்பா அரிசி, சிகப்பு குண்டு அரிசி சாதம், இதேமாதிரி ரேஷன் அரிசி ஏதோ அப்பப்போ ஒரு மூணு நாலு சாதம் அரிசி மாற்றி மாற்றி தான் நான் செய்வேன். இந்த அரிசி ரேஷன் அரிசி சாப்பிட்டுட்டு நான் சுகரை டெஸ்ட் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்போதுமே ஒன் தேர்ட்டி அப்படி ஒன் டுவென் தேர்ட்டி ஃபைவ் இருக்கும். இது சாப்பிட்டுட்டு சுகர் டெஸ்ட் பண்ணும்போது ஒன் டுவெண்ட்டி தான் எனக்கு இருந்தது. அதிலேருந்து இந்த ரேஷன் அரிசி நம்ம ரெண்டு தடவை ஃபில்டர் பண்ணி சாப்பிடும்போது சுகரும் கண்ட்ரோலாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். Thank you friends. God bless you.